பேரன் என் பேத்திங்க ஏதோ சந்தோஷம் இல்லை, வேதனை. முருகா, இப்போ கூட அப்பா வருவாங்களா இன்னும் பார்க்குறியா?
சொல்லுப்பா.
அப்பா போகிற இடத்துலலாம் மனசு வேதனை, நிம்மதி இல்லாத கதி. நான் போன பிறகு ஆலாமரம் சாஞ்ச மாதிரி நான் சாஞ்சிட்டேன்டா. அப்பா என் நிலைமையை பார்த்தியா? ஏன்னா என்ன மாதிரி சாவு யாருக்கும் வரக்கூடாது, என்ன மாதிரி ஆஸ்பத்திரி மருந்து யாரும் சாப்பிடக்கூடாது. சந்தோஷம் இல்லாத கதியில் போனேன், வீட்டு விளக்கா மர்மமாக என்னை கொன்னுடுச்சு. சந்தோஷம் இல்லா கதியில் மடக்கிட்டம்மா. மஞ்சி அம்மா ஏதோ எங்க மச்சான்? ஓய் மா மச்சான், என்னை பார்க்க வந்துட்டேன்.
இதோ மாமா. ஆ மாமா.
என்னப்பா கொண்டு வந்தேன்? என் மாமனுக்கு ஒரு கலக்கா எடுத்துன்னு வரக்கூடாதா? ராதா, என் சின்ன மருமகளே, அம்மா ஒரு கலக்கா எடுத்துன்னு வரக்கூடாதா? இந்த அப்பா சாப்பிடுவானே. இதை இன்னைக்கு நிம்மதி இல்லை, என் புள்ள கஷ்டத்தை சாப்பிட முடியாத பாவி ஆயிட்டேன். அப்பா இன்னைக்கு நான் போன பிறகு அந்த கழனியெல்லாம் வாடி கிடக்குதுடா, புரியுதா இல்லையா?
ஆ புரியுது மாமா.
அந்த கொல்லெல்லாம் வாடி கிடக்குது மச்சான். ஓய் ஏதோ இன்னும் யார் பார்ப்பாங்க? என் புள்ள. முருகா முருகா எப்பா என்னை விட்டு போகாதேடா, எப்பா என்னை விட்டு போகாதேடா முருகா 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 முருகானே.
சொல்லுப்பா, சொல்லுப்பா. இங்கேயே வந்து இருப்பா. சரிப்பா, சரிப்பா.
அந்த ஏழுமலை ஏதோ அந்த ஏழுமலையான் கோவிலுக்கெல்லாம் நான் போனேன்டா, புரியுதா இல்லையா?
ஆ போகணும்.
ஏதோ அந்த ஆறுபடை முருகனுக்கு ஏதோ உனக்கு காவடி செலுத்தணும்னு வேண்டிக்கிட்டாங்க திருத்தணி முருகனுக்கு. அப்பா பால் காவடி, பன்னீர் காவடி, சந்தன காவடி எல்லாமே நான் பண்ணேன்டா, புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா,
பண்ணியோ புத்திய முட்டாடா போட்டேன். பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அந்த புட்டில் இருந்த நாகத்தை கொன்று அந்த காவாங்கரையில் ஏதோ அந்த பணமாக இருக்காண்ட, புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுதுப்பா.
ஏதோ கொன்னேன்டா. அதிலேருந்து எனக்கு தொடர்ச்சியா நிம்மதி இல்லாத கதியில் எனக்கு கொரோனாலாம் இல்லைடா. வா வா, எனக்கு கொரோனாலாம் இல்லை, நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
ம், சொல்லுப்பா. ஆ
இந்த அப்பா சந்தோஷமே இல்லை. வா மஞ்சே, என்னை விட்டு போகாதம்மா, என்னோட சுகையில்லாதம்மா. அம்மா என்னோட சந்தோஷம்லாம் என் பேர பசங்க மேலே தான், என் பேத்திங்க மேலே தான், ஏதோ என் மருமகன் மேலே. ஏதோ ஏமே ஏமே ஏன் என் வேஷ்டி எங்கடா?
ஆ ஆமா.
ஏ முருகா, என் வேஷ்டி எங்கே, என் லுங்கி எங்கே, டவுல் எங்கே, என் நிக்கர் எங்கே, என் செல்லு எங்கே?
எடுத்துன்னு வரலப்பா. எடுத்துன்னு வரல. செல்லு செல்லு எடுத்து செல்லு எடுத்து ஏ செல்லு எடுங்க, செல்லு எடுங்க.
எல்லாமே நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். எப்பா ஒரு கல் வாங்கி வந்திருந்தா நான் குடிச்சிட்டு போயிருப்பில்ல.
அதெல்லாம் கூட கூட.
ஏதோ எந்த நிலைமையும் இல்லாத கதியில் மாட்டை யார் கையில் விட்டு வந்தீங்க? நான் போனேன், தொட்டியாண்ட பார்த்தேன், அண்ணன் கூட வச்சுட்டு இருந்துச்சு. ஏதோ போனேன் மாங்காய் மரத்தடியில் ஏதோ ஒரு நாகமாக சொல்லி இருந்துச்சு. புரியுதா இல்லையா? ஏதோ அந்த நிலைமைக்கு தான் கதியை பார்த்துட்டு உடனே என் புள்ள முருக உட்கார முடியல, ஏற்றுக்க முடியல, இடுப்பு வலி என் பையனுக்கு. எப்பா டே முருகா, என்னை விட்டு போகாதடா.
சொல்லுப்பா. சொல்லுப்பா. இங்கே தான் பார்க்குற.
என்ன நிலைமைக்கு கதியாயிட்டேன் பாத்தியா? சந்தோஷமே இல்லைடா என் செல்லமே. என் தங்க நிலவெல்லாம் விட்டுட்டு நான் தவிடு பொடி ஆகி போனேன்னு என் வெள்ளை நிலவெல்லாம் விட்டுட்டு நான் வெளிச்சத்துக்கு வந்துட்டேன். வா முருகா.
ஏப்பா சொல்லுப்பா.
ஏடோ உங்களுக்கு எதுக்கு சிரமம்? ஏடோ எங்கள் அம்மா ஆயா கூப்பிட்டவளே இருந்துச்சுடா என்ன. நான் எங்கே போய் வந்து தெரியுமா?
ஆ, சொல்லுப்பா.
என் அம்மா கையில் வாடாடனண்டா.
ஆ,
ஏதோ என் பிள்ளைங்க இப்படி இருக்குது, என்னை விட்டுதுன்னு சொன்னேன். அதுக்குள்ளே அந்த அம்மன் கையிலேருந்து அந்த நாகதூதனுடைய விசுவாசம் என்னை தோற்றினே வந்துச்சுடா.
ஆ, சரிப்பா.
என்னை இப்படி பண்ண இல்லை, நிம்மதி இல்லை, அந்த போராட்டம் அந்த நிலப்பழம் முடியல.
ஆ, புரியுது புரியுதுப்பா.
புரியுதா இல்லையா? அந்த பங்க பங்காளி எனக்கு சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்கிட்டாரு முருகா.
ம் சரிப்பா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா புரியுதுப்பா.
எவ்வா எவ்வா முருகா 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 எவ்வா, ஏன்னா என்ன நிலைமையும் பிரகாரம் கதியாக்க மாட்டியா?
ஏப்பா புரியுதுப்பா. சொல்லுப்பா. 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 எப்பா சொல்லுப்பா.
அம்மாவை பார்த்துக்குங்கடா முருகா.
சொல்லுப்பா சொல்லு. ஆ பார்த்துருப்பா பார்த்துருப்பா.
அம்மாவை எதுவும் சொல்லாதீங்கடா.
சொல்ல மாட்டேன்.
என் பொண்ணுங்களை பார்த்துக்கோ. என் வாய் கெட்ட பொம்பளை எவன் நான் என்ன பண்ணாலும் இதை தரவு பண்ணால் கூட காசு எடுத்துன்னு வந்து அப்படியே கொடுப்பேன். நூற்றி ஐம்பது ரூபாய் தாண்டா எடுத்துக்குவேன். மீதி காசு உங்கள் அம்மா கையில் தானே தருவேன். அந்த மாட்டு தருவு சந்தைக்கு போனால் கூட அப்படி தானே பண்ணுவேன். வா
சொல்லுப்பா.
முருகா, என் கையை பிடிச்சிக்கடா.
இங்கதான் பாக்குற. பூச்சி பூச்சிருப்பா.
வா மச்சா ஓய்.
ஆ சொல்லுப்பா.
ஏதோ என் சொந்த பந்தெல்லாம் என் பசங்க என் பேத்திங்க புள்ள பெற்றது, என் பொண்ணு பெற்றது, என் சின்ன பொண்ணை காணுமேன்னு தேடினேன். அந்த திசையில் உட்காந்துருந்துச்சு என் சின்ன பொண்ணு.
கை கொடு.
பார்த்தேன், பார்த்துட்டு பதறி வந்தேன். என் பெரிய பொண்ணை பார்க்க முடியலன்னு மனசு வேதனை. மஞ்சே அம்மா எந்த நிலைமையின் பிரகாரம் போராடி ஏதோ அப்பா நீராடி உங்களை வாழ வச்ச அப்பா நிம்மதியில்லா கடியில் போயிட்டு எம்மாடி ஏதோ எனக்கு காத்திருந்து காத்திருந்து ஏதோ நிம்மதியில்லா கதியில் போயிடுச்சு.
ஆ.
ஏமே நான் எப்படியா பட்ட பொறுக்கி ஏதோ நல்லவங்களுக்கு நல்லவங்க, ஏதோ கெட்டவங்களுக்கு கெட்டவங்க, சீனா கூட அந்த இடத்துல காலத்து வைக்க மாட்டேன்.
ம்.
ஏதோ அந்த நிலைமைக்கு பிறந்தவன் இந்த மாமன். ஏதோ இந்த மாமனோட எங்கத்தில் இப்படியாப்பட்ட குடி போதையில் சந்தோஷம் இல்லா கதியில் பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுமா ஓம் சக்தி அம்மா. நான் தெரியாத செஞ்சுட்டேன், தெரியாத செய்த பாவத்துக்கு எப்பா என் கையில் பற்றிய எப்படிக்குது தழும்பு?
ஆ.
எப்பா என் கையில் பற்றிய தழும்பு இங்கே ஏதோ எப்படிலாம் பண்ணாங்க.
ஆமாப்பா. ஆமாம் ஆமாம்பா.
வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை என்னை எட்டு போய் ஹாஸ்பிட்டலில் குத்தி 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 நிம்மதியில்லா கதியில் கையை பண்ணிட்டானுங்கடா.
ஆமாம் ஆமாம்பா.
எப்பா எப்பா என்னோட நிலைமை பார்த்தியா?
ஆமாப்பா.
எனக்கு ஏற்கனவே சொன்னானுங்கடா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே, மணின்றுவேன் இந்த இடத்துக்கு போப்பா சரியாயிடுவேன்னு சொன்னானுங்க.
ம் ம்.
நான் தான் வரல.
ம்.
ஏதோ போகலாம் போகலாம் போகலான்னு நினச்சேன், வரவே முடியலடா இந்த இடத்துக்கு.
நல்ல சரிம்மா.
எப்பா செத்து மாண்டு மஞ்சி வந்துட்டேன்டா முருகா.
ஆ.
எப்பா என் செல்லமே, உன்னோட முகத்தை நான் எடுத்துக்கின்னு என்னோட முகத்தை உனக்கு கொடுத்துட்டு போகிறேன்டா.
அம்மா விடுமா அம்பா. சரிப்பா. சரிப்பா.
எப்பா ஏதோ இன்னைக்கு வாகனெல்லாம் தூங்குது, ஏதோ தொழில் நிம்மதி இல்லை, பறவையெல்லாம் சாகுது, ஏதோ சந்தோஷம் இல்லை.
சரிப்பா. ம். சரிப்பா. சரிப்பா. ஆமாம்பா. ஆமாம்பா.
நான் போய் பார்த்தேன்டா, இப்போ கூட ஒரு பறவை செத்து இருக்குது.
ஆமா.
அந்த நிலைமைக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் இங்கே வந்தேன்.
சரிப்பா. சரிப்பா.
ராஜா அத்தையை பார்த்துக்கோ.
ஆ. பாத்துக்கிறேன் மாமா.
அம்மா சின்ன பொண்ணே,
என்ன பண்ண?
சின்ன பொண்ணே,
குரல் குடுறா.
என் செல்லமே, அம்மே, டே அப்பு,
வரல வரல போடா.
அம்மே, ஆயா கூட இருங்கடா, சொல் பேச்சு கேட்டு நடங்க. எனக்கு தாத்தா அவங்களோட துணை எடுத்து நிம்மதியோட பண்றியம்மா. டே முருகா, செட்டியார் எங்கப்பா?
எப்பா. இதோ இருக்கேன்பா, இதோ இருக்கேன்பா, இதோ இருக்குங்க.
செட்டியாரே, நீ நான் பிரிய மாட்டோம், இப்போ பிரிஞ்சு இருக்கிறோம்.
ஆ. என்ன பண்ணுறதுப்பா?
அஜித்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், கவலைப்பட வேணாம்.
ஆ.
செட்டியாரே, வேற ஒன்றும் நான் எப்போ போகிறோம் டீ கடைக்கு வரியாப்பா?
ஆ. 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 ஆ, போகலாம்.
எவ்வா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்த இந்த அப்பா ஏதோ என்னோட நம்பரு ஏதோ எழுநூற்றி அறுபத்தி ஆறு. எம்மா நான் வீட்டிலே இல்லையேடா. அந்த நாகதேவதன் குற்றம் அந்த யம உலகத்தில் பாம்பு கோயிலை வச்சு என்னை ஆட்டுறாடா. ஏடா பாம்பு கோயிலை வச்சு என்னை ஆட்டுறாடா.
சொல்லுங்கம்மா.
அப்பா முருகா, ஏதோ நான் இங்கே பட்ட சித்திரவதை போததா, இன்னும் அங்கேயும் போய் சித்திரவதை பட்டுன்னு தாங்கிறேன்.
எப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
அப்பா ஏதோ இன்னைக்கு ஏதோ மார்க்கு மார்க்கு மார்க் வந்தானா மார்க்கு ஏதோ மார்க்கு கையில் போய் கல் வாங்கினு வரா சாணார் கையில்.
ஆ சொல்லுப்பா. ஆ, சொல்லுப்பா. வாய் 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 வரம்பா வாய் வரம்பா.
ஏப்பா எனக்கு ஒரே ஒரு ஆசை, கல் குடிக்கணும். ஏப்பா போன இடத்துல நல்லா நடந்து போனேன்.
ஆ, ஆ, ஆ.
நடந்து போய் டமால்னு சார்ஜு, புரியுதா இல்லையா?
புரியுது.